அந்தகார இருளினின்று ஆச்சரிய ஒளிக்கழைத்தார். அழைத்தவர் புண்ணியங்கள் அறிவித்திட, அழைத்தவர் புண்ணியங்கள் அறிவித்திட, இந்த அடிமையை தெரிந்தெடுத்தார், இந்த அடிமையை தெரிந்தெடுத்தார். ஓ இயேசுவால பிடிக்கப்பட்டவன், அவர் இரத்தத்தால கழுவப்பட்டவன்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று வாசிக்கிறோம். நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷனின் ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, made us alive with Christ even when we were dead in transgressions, it is by grace you have been saved. கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பிக்கப்பட்ட தன்மை, இது ஆவிக்குரிய உயிர்த்தெழுதலை சுட்டி காட்டுகிறது. ஸ்பிரிச்சுவல் ரிசரக்ஷன். புது வாழ்வை நம்முடைய வாழ்விலே பரிசுத்த ஆவியானவர் தருகிறார். நம்முடைய முற்கால நிலைமை எப்படி இருந்தது? We were dead in transgressions. நாம் அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்தோம். ஏன் இந்த நிலைமை? நாம் ஆவிக்குரிய மரணத்தை பெற்றிருந்திருக்கிறோம் பாவத்தின் நிமித்தமாக. மரணம் என்பது என்ன? Complete separation from God. முழுமையான பிரிவினை தேவனிடத்திலிருந்து. அது நிமித்தமாக நாம் மரணம் என்ற நிலையை அடைந்திருக்கிறோம். இனமாக அக்கிரமம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. டிரான்ஸ்கிரஷன்ஸ் அப்படி என்றால் டெலிபரேட் ஆக்ட் ஆஃப் டிஸ்ஒபீடியன்ஸ். வேண்டுமென்றே நாம் தேவனுக்கு எதிராக கீழ்ப்படியாமையிலே வாழுகிற தன்மை. நாம் எப்படி ரட்சிக்கப்படுகிறோம்? By grace we are saved. Charis என்ற கிரேக்க பதம் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. This is the core of gospel message. இது நற்செய்தி செய்தியின் மையமாக இருக்கிறது. ரட்சிப்பு என்பது தேவனின் பரிசு என்பதை மறந்து விடாதீர்கள். கிருபை என்றால் என்ன? தகுதியில்லாதவனுக்கு கிடைக்கிற தகுதி, அன்மெரிட்டட் ஃபேவர். இந்த கிருபைக்குள்ளாக உங்களை ஒப்பு கொடுக்க நான் அழைக்கிறேன். மார்ட்டின் லூத்தர் நம்முடைய புராட்டஸ்டன்ட் திருச்சபை நிர்ணயம் செய்தவர். அவர் என்ன சொல்லுகிறார்? Faith is a living daring confidence in God's grace. விசுவாசம் என்பது தேவ கிருபை மீது ஜீவனுள்ள தைரியமான நம்பிக்கை என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள இயேசுவை நோக்கி வாருங்கள். ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, நாங்கள் கிறிஸ்துவிலே உயிர்ப்பிக்கப்படுகிறோம். நாங்கள் முன்பதாக மரணத்திலே இருந்தோம், தேவனிடத்திலிருந்து பிரிக்கப்பட்டு இருந்தோம். இப்பொழுது கிருபையினாலே ரட்சிக்கப்படுகிறோம். அது உம்முடைய பரிசு. அதற்காக நன்றி. இந்த வாழ்விலே எங்களை அர்ப்பணிக்க உதவி செய்யும். அதன் அடிப்படையிலே நாங்கள் விசுவாசத்தை பெற்றுக்கொள்ளவும், தேவ கிருபையிலே இந்த விசுவாசம் ஜீவனுள்ள தைரியமான நம்பிக்கையாக இருக்கவும் அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலமே பிதாவே, ஆமேன், ஆமேன்.